இந்த நாடாளுமன்ற தேர்தல் வேலைகள் எவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். எல்லா எதிர்கட்சிகளுமே பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா பாஜகவை இந்த தேர்தலை எப்படியாச்சும் தோக்கடிக்கணும்னு சொல்லி அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாஜகவும் பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. இந்த திமுகவை தூக்கி போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு, கூடு கட்டி அடிச்சிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். இவ்வளவு நாள் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை மட்டும்தான் வச்சு செஞ்சிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாஜகவுடைய பரம விரோதியான காங்கிரஸை போட்டு பிதுக்கி எடுத்திருக்காரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் பண்ண இந்த ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா, இதுதான் இந்தியா முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இன்ஃபேக்ட் இதுதான் இப்ப ட்ரெண்டிங்லயும் போயிட்டு இருக்கு. திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி எப்படி இந்த பாரத மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு பிஞ்சு தான் இந்த ஒரு சம்பவம். இது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக நாங்க தான் நம்பர் 1 கேடுகட்ட ஊடகம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தந்தி டிவிக்கார ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான். இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையனா, அவ்வளவு பெரிய அயோக்கிய பையன், அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போது காலை 7-8 மணி முதல் நல்ல மழை பெய்து கொண்டு வருகிறது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுமே வந்து எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி நிக்கல அப்படின்றத பொதுமக்களும் தெரிவிக்கிறாங்க. நம்ம அதிகாரிகளும் நேர்ல சென்று ஆய்வு மேற்கொண்டு வராங்க. அதே போல எந்த சப்வேஸ்லயும் வந்து இது வரைக்கும் தண்ணி நின்னதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகல. சென்னை மாநகராட்சியில இருக்கக்கூடிய ICCCல வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அங்க எல்லா சப்வேஸ்லயுமே வந்து கேமராஸ் பொருத்திருக்கோம். அதே போல அலர்ட் வந்து பொருத்திருக்கோம். எந்த பகுதியில தண்ணி நின்னாலும் உடனே எங்க ICCCக்கு வந்து அலர்ட் வரும். அலர்ட் வந்த உடனே ஜோன்ல இருந்து அந்த பகுதிகள் வந்து உடனடியாக அந்த தண்ணிகளால அப்ரூவ் படுத்த எல்லா வகையிலும் நடவடிக்கை எடுக்க தயார் நிலையில் உள்ளோம்.
தமிழக மக்களே, இது எதுவுமே மறந்துடாதீங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கோங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. சரி, நாம இந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சைலண்டா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இவர் பண்ண இந்த காரியத்தினால இப்போ திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய எதிர்காலமே, அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாயிருக்கு. கச்சத்தீவு விவகாரம் இருக்கு இல்லையா, அது குறித்து கேள்வி எழுப்பி ஒரு RTI அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்தாரு. இப்போ அந்த RTI ரிசல்ட்டும் வந்திருக்கு. அதுல ஏகப்பட்ட மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகள் வெளியே வந்திருக்கு. நமக்கெல்லாம் இந்த விவகாரம் பற்றி சுத்தமா தெரியாது. இப்போ இந்த RTI result வந்ததுக்கு அப்புறமா விவகாரத்தை குறித்து இந்தியா முழுவதும் எல்லாருமே பேசுறாங்க. நேரு என்ன பண்ணாரு, இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாரு அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரமும் இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ இந்த கச்சத்தீவு விவகாரம் பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
இதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. ட்விட்டர் பக்கம், social media, other social media platform முழுவதும் இதுதான் இப்போ ஹேஷ்டேக்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. மோடி முதல் முக்கியமான மத்திய அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே இந்த விவகாரத்தை பற்றி பேசியிருக்காங்க. இதனாலேயே உலக நாடுகளுடைய பார்வை இந்த விவகாரத்தின் மீது விழுந்திருக்கு. இந்த காங்கிரசும் திமுகவும் எப்படி இந்த பாரத மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, மீனவர்களை எப்படி இவங்க ஏமாத்திருக்காங்க அப்படின்ற பல ஆதாரங்களை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காரு. இந்த RTI முதல் பாகம் மட்டும்தான் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த பாகம் நாளைக்கு வரப்போகுது. அதுலதான் இந்த திமுக எப்பேற்பட்ட தகுடதத்துவம் வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவகாரமும் இருக்காமா அண்ணாமலை அவர்களே இதை சொல்லியிருக்காரு. இந்த விவகாரம் எல்லாம் நாளைக்கு நாங்க வெளியிடுறோம் அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வெளியிட்ட இந்த தகவல்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை பற்றி மட்டும் பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. கச்சத்தீவு நேரு கடிதம் அம்பலம். அந்த சிறிய தீவு பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அந்த தீவு மீதான இந்தியாவின் உரிமையை விட்டுக் கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. கச்சத்தீவு பற்றி முன்னாள் பிரதமர் நேரு எழுதிய கடிதம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எழுப்பிய கேள்வியில் அம்பலம். இவர் தான் இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர். இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த சின்ன தீவு பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது, அதை நீங்க எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோங்க, நாங்க எந்த விதமான ஆட்சேபனமும் தெரிவிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நேரு சொல்லியிருக்காரு. நேரு அவர்கள் இந்த சின்ன தீவு மேல எப்படிப்பட்ட அக்கறை வச்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. காஷ்மீர்ல இவ்வளவு வருஷம் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளா இருந்தது இல்லையா, அதுக்கு மூல காரணமே நம்முடைய நேரு அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம சைனாக்கும் ஏகப்பட்ட நிலங்களை இவர் வாரி வழங்கியிருக்காரு. ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நேரு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, காந்தி தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் எப்படிலாம் கடந்த காலங்கள்ல அவங்க பவர்ல இருக்கும்போது எது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. சரி, இப்ப அண்ணாமலர்கள் பண்ண சம்பவத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ணாமலர்கள் போட்ட இந்த ட்வீட்டை பாருங்க. காங்கிரஸ் மற்றும் திமுக தமிழர்களுக்கு செய்த துரோகம். காங்கிரசும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்த வரலாறு. மத்தியில் எப்போதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததோ அப்போதெல்லாம் நமது நாட்டின் எல்லைகளை, நாட்டின் ஒருமைப்பாட்டை, நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எந்தவித அக்கறையும் இன்றி செயல்பட்டிருக்கிறது. திமுக காங்கிரஸ் இவங்க கூட்டணியில இருக்கும்போது இந்த நாட்டினுடைய இறையாண்மை, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு இது எதுவுமே அவங்க சரிவர பண்ணவே இல்லை, அக்கறையே இல்லாம தான் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கச்சத்தீவு விவகாரம் குறித்து இந்த RTI எல்லாம் வந்து பாத்தீங்களா, அது குறித்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருப்பாரு. அதுல அண்ணாமலை அவர்கள் பேசின மிக முக்கியமான ஒரு போர்ஷன் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை பார்த்துடலாம்.
1948 வரை ஒரு பிரச்சனை இல்லாம கச்சத்தீவு இருந்துச்சு. இதை பிரதமர் அவர்கள் சமீபத்துல நாகர்கோயில்ல பேசும் பொழுது இதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லியிருந்தார். நாட்டு மக்களுக்கு கச்சத்தீவை யார் தாரை வார்த்தார்கள் என்று தெரியும் பொழுது இத்தனை நம்முடைய ஆயிரக்கணக்கான மீனவ சொந்தங்களுக்கு தினமும் கூட அந்த ஆழ்கடல்ல கச்சத்தீவு பகுதியில பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு யார் காரணம் என்று தெரியும் பொழுது நாட்டினுடைய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் நாகர்கோவில்ல நம்முடைய கட்சியினுடைய மீட்டிங்ல சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களுடைய முதல் பகுதி நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்றது, எப்படி காங்கிரஸ் சதி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு கச்சத்தீவின் மேல் இருந்த கிளைமை 1960லிருந்து ஒரு ஒரு செங்கலாக விட்டு கொடுத்து 1968ல இந்திரா காந்தி அம்மையாரும் சேனநாயக்கா அவர்களும் சேர்ந்து ஒரு சீக்கிரட் டீலை போட்டு அதை 6 ஆண்டுகள் கழித்து 1974 எக்ஸிக்யூட் பண்ணி, அன்னைக்கு நம்முடைய ஐயா மூக்கைய தேவர் அவர்கள் ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வழியில வந்தவங்க, அவர் பாராளுமன்றத்துல போராடினார். மூக்கையா தேவர் அவர்கள் பாராளுமன்றத்துல அவரை சமாதானப்படுத்துவதற்கு அன்னைக்கு உள்துறை அமைச்சர்லாம் பேசும் பொழுது அதை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சாங்க மூக்கையா தேவர் அவர்கள். இன்னைக்கு அவங்க மூக்கையா தேவர் அவங்க பேரே மறைச்சாச்சு. அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம், அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க ஐயா, ஜனசங்கத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதே பாராளுமன்றத்தை இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து கேட்டார்கள், எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றீர்கள், இந்த நாடு உங்களை மன்னிக்குமா, கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றீர்கள். அதனால் நாட்டு மக்கள் இதை மறந்துவிடக் கூடாது. காங்கிரஸ் எவ்வளவு துரோகம் செய்தார்கள் என்பது இன்னைக்கு நாம பேசணும். நாளைக்கு நாம திமுக எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறது, குறிப்பாக அதனுடைய முதலமைச்சராக 1974 இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் எப்படி கூட்டு செய்தி செய்தார்கள் என்பதை நாளைக்கு பேசும். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். 1974 கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பொழுது ஆர்டிகல் 6 என்ன சொல்லுச்சுனாங்க, கச்சைத்தீவு இலங்கைக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்த முடியும் என்பதுதான் ஆர்டிகல் 6. கச்சத்தீவுக்கு மீனவர்கள் போலாம், மீன் வலையை போய் உலர்த்தலாம், மீன் பிடிக்கலாம், அதற்கப்புறம் திரும்ப மீன் வலையை கொண்டு வந்துடணும். அது இலங்கையினுடைய பகுதியாக தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் கூட மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆர்டிகல் 6 இருந்துச்சு. திருட்டுத்தனமாக அதை எமர்ஜென்சிக்கு முன்னாடி அந்த ஆர்டிகல் 6 நைஸா எடுத்துட்டாங்க. எவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்காக, அதான் தீவத்தான் கொடுத்துட்டாங்க, அங்க யாருமே எல்லாம் ஒரு சர்ச்சு தான் இருக்குது, மனிதர்கள் வசிக்கலின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கவலைப்படாதீங்க, மீனவ சொந்தங்கள் நீங்க கச்சத்தீவை பயன்படுத்திக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க அந்த தீவுக்கு போய் வலையெல்லாம் உலர்த்தலான்னு சொல்லித்தான் 1974 தமிழகத்துல போராட்டம் வெடிக்கல. நாளை கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பகுதியை சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் செய்திருக்கின்றார்கள். மக்களை அந்த நேரத்துல போராட்டம் வெடிக்க கூடாது என்பதற்காக ஆர்டிகல் 6 நாமெல்லாம் மறந்துட்டோம். 74 முடிஞ்சது, 75 முடிஞ்சது, அப்புறம் ஆர்டிகல் 6 திருட்டுத்தனமாக எடுத்திருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் பிரச்சனை. இன்னைக்கு முழுவதுமாக அந்த தீவு இலங்கைக்கு சொந்தம். ஆர்டிகல் 6 இல்லாத காரணத்தினால எந்த மீனவனும் கச்சத்தீவு பக்கத்துல மீனவ சொந்தங்கள் போக முடியாது, கச்சத்தீவுக்குள்ள இறங்க முடியாது, கச்சத்தீவுக்கு பக்கத்துல போக முடியாது. இந்த எல்லையை, இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த எல்லை.
மீனவர்களுடைய முப்பாட்டன் பாட்டன் தாத்தா அவங்க காலங்காலமாக மீன் பிடித்தவர்கள், அந்த எல்லை வரைக்கும் போனவங்க. இவங்க 74ல.
இதுக்கப்புறமா ஒரு சில வரலாற்று ஆதாரங்களை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதுல அண்ணாமலை அவர்கள் யூஸ் பண்ண வார்த்தைகள்லாம் பாருங்க. துரோகம், ஃப்ராடு, திருட்டுத்தனம். அதாவது இந்த காங்கிரஸ் மற்றும் திமுக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது மாதிரியான வேலைகள் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. நேரு அவர்கள் அப்பவே நேரு பிரதமரா இருக்கும் பொழுதே அந்த சின்ன தீவு மீது எனக்கு பெருசா அக்கறைலாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க அதை எடுத்தா எடுத்துக்கோங்க, அதை பத்திலாம் நான் கேரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நேரு அவர்கள் அப்ப லெட்டர் எழுதியிருக்காரு. அதை தொடர்ந்து இந்திரா காந்தி என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஸ்ரீலங்கா கூட சைலண்டா டீல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இந்த மேப் உருவாக்கும் பொழுது அந்த மேப்ல கச்சத்தீவு இல்லாம மேப் உருவாக்கி இருக்காங்க. எப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்க. ஆர்டிகல் 6 எமர்ஜென்சி காலகட்டத்துல இந்திரா காந்தி தூக்கியிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவங்க மட்டும்தான், திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க மட்டும்தான். காங்கிரஸ் செய்த வேலைகளுக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நாள் நம்முடைய தமிழக மீனவர்கள் கஷ்டப்பட்டாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் முக்கியமான மூல காரணமே இவங்க தான். இந்த வரலாற்று உண்மைகளை நமக்கு தெரியாமையே இவங்க பண்ணிட்டாங்க. இதை பத்திலாம் நமக்கு பெருசா தெரியவே தெரியாது, அந்த அவேர்னஸே நமக்கு சுத்தமா கிடையாது. இதுவும் பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய முக்கியமான ஒரு சாதனை தான். ஏன்னா அவங்க நினைச்சதுதான் நம்ம படிக்கிற மாதிரி இருந்தது. நம்மளுடைய வரலாறுகளை நம்ம கிட்ட சொல்லாம இருந்திருக்காங்க, மறைச்சிருக்காங்க. உண்மையான வரலாறுகள் என்ன அப்படிங்கறத யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை அழிக்க முற்பட்டு இருக்காங்க. நம்ம நாட்டினுடைய நம்ம மண் சார்ந்த கலாச்சாரம் இருக்கு இல்லையா, அதை அழிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்க. அது பற்றி மக்கள் தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்க. இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டு இப்போ காங்கிரஸ் மற்றும் திமுக இவங்க என்ன சொல்றாங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, கச்சத்தீவை நீங்க தான் மீட்டு கொடுக்கணும், ஏன் கச்சத்தீவை மீட்டு கொடுக்காம இருக்கிறீங்க, ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி மொத்த பிளேமும் பாஜக மேல எடுத்து வைக்கிறாங்க. இவங்க தான் தாரவார்த்தை கொடுத்ததே. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவுக்கும் மோடி அவர்களுக்கும் இதுல என்ன சம்மந்தம் இருக்கு? RSS எல்லாம் வேற இதுல இழுக்கிறாங்க, ஹிந்துத்துவ RSS இந்த சங் பரிவார் அமைப்புகள் இது மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படி மாதிரி சம்மந்தமே இல்லாம அவங்கள பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தான் இந்த கச்சத்தீவை தாரவார்த்தை கொடுத்திருக்காங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான சில விஷயங்களை இங்க திமுக பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் தொடர்ந்து இவங்க எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பிளேம் பண்றது பாஜகவை, பாஜகவை தான் இவங்க எல்லாருமே பிளேம் பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு, கச்சத்தீவை தாரவார்த்தை கொடுத்தாங்க இல்லையா, அவங்களால கச்சத்தீவை மீட்க முடியாது. கச்சத்தீவு தாரவார்த்தை கொடுக்கும்போது யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அவங்களால மட்டும்தான் கச்சத்தீவை மீட்க முடியும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ அதுக்கான வேலைகள் தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சியுமே அழிக்காம விட மாட்டார் போல. மனுஷன் இறங்கி செய்யறாரு. தேர்தல் வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கு, எவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரே நாள்ல அண்ணாமலை அவர்கள் 5 வெவ்வேறு இடங்கள்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த பரபரப்பான சூழ்நிலையிலும் இந்த மனுஷன் எப்படிதான் இது மாதிரிலாம் வேலை பார்க்கறாருன்னு தெரியல. அந்த போக்கஸ் என்ன டார்கெட் வச்சாரோ அந்த டார்கெட் அச்சீவ் பண்ற வரைக்கும் இவர் இறங்கி வேலை பார்க்கறாரு பாருங்க.
சான்ஸே கிடையாது. இத மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த கச்சத்தீவு விவகாரத்தை அண்ணாமலர்கள் பத்த வச்ச உடனே இது அப்படியே காட்டு தீ போல பரவ ஆரம்பிச்சிருச்சு. பாரத பிரதமர் மோடி இது குறித்து பேசுறாரு, மத்திய அமைச்சர்கள் இது குறித்து பேசுறாங்க, நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், பாஜகவுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள், இவங்க எல்லாருமே இது குறித்து பேசுறாங்க. இவங்க எல்லாருமே பேச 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 இது நேஷனல் சென்சேஷனலா மாறுது. நேஷனல் மீடியா எல்லாமே இதை பற்றி பேசுறாங்க. இதை கவர் பண்ணி இது குறித்து மட்டும்தான் இன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி காங்கிரஸ் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கு. இதுல அண்ணாமலர்கள் பண்ண இந்த ஒரு காரியம் இருக்கு பாத்தீங்களா, இது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு காங்கிரஸ்க்கும் காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளுக்கும், முக்கியமா தமிழகத்துல திமுகவுக்கு. முக்கியமா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் திமுகவும் காங்கிரசும் லெப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பாஜக தலைவர் அண்ணாமலையின் கேள்விக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக வெளிவந்த உண்மை, கச்சத்தீவு கைமாறியது காங்கிரஸ் 1976இல். இதை பற்றிய முழு விவரம் 1974 ஜூன் மாதம் அன்றைய முதல்வர் திரு கருணாநிதி அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இன்று வரை கச்சத்தீவு பற்றி உண்மைக்கு புறம்பாக பிரச்சாரம் செய்து வரும் ஆளும் கட்சி அறிவாலயத்தை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதற்கு பதிலளிக்க வேண்டும். கச்சத்தீவை காங்கிரசுடன் சேர்ந்து தாரை வார்த்து விட்டு பிறரை கேள்வி கேட்கும் போக்கு மிகவும் தவறு. தமிழர் விரோதி திமுக, தமிழர் விரோதி திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகையும் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டிருக்காங்க. இந்த ஹேஷ்டேகை தொடர்ந்து தான் இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற ஹேஷ்டேக், தமிழர் விரோதி திமுக அப்படிங்கிற ஹேஷ்டேக், இந்த காங்கிரஸ் குறித்தான நெகட்டிவ் ஹேஷ்டேக், இது எல்லாமே தொடர்ந்து எல்லாராலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது பற்றி நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கச்சத்தீவை கொடுத்த விவகாரம் பிரதமர் மோடி அதிரடி பதிவு, திடுக்கிட வைக்கும் உண்மை, கச்சத்தீவை சற்றும் இரக்கமின்றி இலங்கைக்கு கொடுத்தது காங்கிரஸ். இந்தியர் ஒவ்வொருவரையும் கொந்தளிக்க வைத்த இந்த செயல் இனி நாம் காங்கிரஸ் கட்சியை ஒருபோதும் நம்ப முடியாது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் ஒற்றுமை நலன்களை பலவீனப்படுத்துவதை 75 ஆண்டுக்கும் மேலாக காங்கிரஸ் நடைமுறையாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. மோடி அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ண நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி துரோகத்தின் முதல் பாகம் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஸ்ரீலங்காவுக்கு கச்சத்தீவை தார வார்த்து கொடுத்துருக்காங்க. அவங்களாலதான் நம்முடைய மீனவர்களுடைய வாழ்க்கை ஆபத்துக்குள்ளாயிருக்கு. பாகம் 2 வெளியே வரும்பொழுது இந்த திமுக பண்ணதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகும். இந்த ரெண்டு கட்சிகளும் மீனவர்களின் இழப்புக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ நேஷனல் மீடியா இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேருமே கீழ்ச்சி தொங்க விடுறாங்க. நாளைக்கு அண்ணாமலை அவர்கள் ரெண்டாவது பாகம் ரிலீஸ் பண்ணப்படும் வேற சொல்லியிருக்காரு. அதுல இன்னும் ஏகப்பட்ட தரமான சம்பவங்கள்லாம் இருக்கும், அதையும் நாம பாத்துடலாம். அடுத்ததாக தந்தி டிவி கார செஞ்ச கேடுகெட்ட காரியத்தை தான் பார்க்க போறோம். இது ஒண்ணு பார்த்தாலே போதும், இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
ஆரத்தி எடுத்தவருக்கு மறைத்து வைத்து அண்ணாமலை பணம் கொடுத்ததாக பகிரப்பட்ட வீடியோ. காவல்துறை சரிபார்ப்புக்காக வீடியோ அனுப்பப்பட்டுள்ளதாக கோவை மாவட்ட ஆட்சியர் ட்வீட். விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கோவை மாவட்ட ஆட்சியர் எக்ஸ் தளத்தில் பதிவு. பணம் கொடுத்தாரா அண்ணாமலை விசாரணை அப்படிங்கிற தலைப்போட இது போட்டிருக்கானுங்களா. அடுத்து இதை பாருங்க. பிரேக்கிங், ஆரத்தியால் வந்த வினை, ஆரத்தியால் வந்த வினை, சிக்கலில் அண்ணாமலை, கலெக்டர் போட்ட அதிரடி உத்தரவு. இப்ப அப்படியே இத பாருங்க. ராமேஸ்வரம் மீனவர் வீட்டில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த வீடியோ வந்தது 8 மாசத்துக்கு முன்னாடி. அண்ணாமலையோடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நடந்தது பாத்தீங்களா, அப்போ இந்த வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவை தந்தி டிவிக்காரனே போட்டிருக்கான். இதுல ஆரத்தி எடுத்து பொட்டு வைக்கக்கூடிய அந்த அம்மாவை பாருங்க. அதே புடவை, அதே கலர் பிளவுஸ், எல்லாமே அதே மாதிரிதான் இருக்கும். இப்போ இதெல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா, இந்த ஆரத்தி எடுக்கும் போது நைஸா அண்ணாமலை காசு கொடுத்தாரு அப்படி மாதிரிலாம் பரப்பிட்டு வந்துட்டு இருந்தானுங்க இல்லையா, அதை பாருங்க. ரெண்டும் ஒரே வீடியோ, ஒரே பெண்மணி, ஒரே ஆட்கள், அண்ணாமலை அவர்களும் அதே மாதிரிதான் இருக்காரு. இந்த ரெண்டு வீடியோமே ஒண்ணுதான். ஏண்டா பரதேசி, நீ உண்மையாலேயே யோகியமான ஊடகவாதியா இருந்திருந்தானா இத மாதிரி அண்ணாமலை அவர்கள் எதிராக ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக இந்த மாதிரி செய்திகளை போட்டுட்டு வரும்பொழுது நீ என்ன சொல்லிருக்கணும்? இல்லைங்க, இது இப்ப எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது, இது 8 மாசத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அந்த வீடியோவை நாங்க எங்களுடைய சேனலே போட்டிருக்கோம், இந்த ஆதாரத்தை பாருங்க அப்படிங்கிறத நீ போட்டிருக்கணும். இத மாதிரி ஃபேக் நியூஸ் வரும்பொழுது நீ உன்னோட தரப்பு இருந்து இத மாதிரி செய்தியை எடுத்து வெளியே போட்டிருக்கணும். ஆனா நீ என்ன பண்ண, இது மாதிரி ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்றவனுங்களுக்கு டார்ச் அடிக்கிற மாதிரியான விஷயத்த பண்ணி வச்சிருக்க. அவனுங்களுக்கு ஒத்துதுற மாதிரி ஜிங்சாக் போடுற மாதிரி அதே செய்தியை அவனுக்கு எப்படிலாம் செய்தி போடுறாங்களோ அதே மாதிரியான செய்தியை நீயும் உன் சேனல்ல போட்டு வச்சிருக்க. இத்தனைக்கும் அந்த வீடியோ, அந்த பழைய வீடியோ உன்னோட சேனல்லே இருக்கு. ஆனா நீ அதை மறைச்சிட்டு இப்ப எதை மாதிரி போடுற, ஆரத்தியால் வந்த வினை, அண்ணாமலைக்கு சிக்கல் அப்படிங்கிற மாதிரி நீயே செய்தி போட்டு வச்சிருக்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? நீ எல்லாம் சோத்துல உப்பு போடுதா திங்கிறியா? இப்படியும் ஒரு கேடுகட்ட வாழ்க்கைய நீ வாழ்ந்துதான் ஆகணுமா? இதுல பல வருஷமா நாங்க ஊடகத்துறையில இருக்கோம், நாங்களாம் ஊடக புளுத்திகள் வேற பேசிக்க வேண்டியது. இப்படிலாம் சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? எவ்வளவு கேவலமான ஈன பிறவியா இருக்கீங்க. உங்களை பத்தி எல்லாம் பேசுறதே அசிங்கமா இருக்கு, உங்களை பத்தி எல்லாம் பேசுறதே வேஸ்ட். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அடுத்த வாரம் தமிழகம் வருகிறார் ராகுல் காந்தி. தேர்தல் பரப்புரைக்காக ராகுல் காந்தி அடுத்த வாரம் தமிழகம் வர உள்ளதாக செல்வ பெருந்தகை தகவல். என்ன மாதிரியான யூடியூபர்ஸ்க்கு இதுக்கப்புறம் கண்டென்ட் செம்மையா இருக்கும் போது நம்முடைய பப்புஜி அவர்கள் வராரு, பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி வராரு. இவர் எங்கெங்கெல்லாம் வராரோ அங்க காங்கிரஸோடைய தோல்வி உறுதி செய்யப்படுது, அங்க பாஜகவுடைய வெற்றி உறுதி செய்யப்படுது. சோ பப்புஜி அவர்கள் வரும்பொழுது நம்ம எல்லாருக்குமே என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது அன்லிமிட்டடா இருக்க போது. கடந்த முறை வரும்போது கல்லுப்பு, தயிர், வெங்காயம் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாரு. இந்த முறை வரும்போது நம்முடைய பப்புஜி அவர்கள் என்னென்னலாம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. கமல் கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு பணம், காவல்துறை வழக்கு பதிவு.
ஈரோடு கருங்கல்பாளையத்தில் மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் பரப்புரைக்கு வந்தவர்களுக்கு பணம் கொடுத்ததாக காவல்துறை வழக்கு பதிவு. பணப்பட்டுவாடா தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியான நிலையில் அடையாளம் தெரியாத ஆண் பெண் மீது கருங்கல்பாளையம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை. அடையாளம் தெரியாத ஆண் பெண் மீது கருங்கல்பாளையம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை. இத மாதிரி செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. முக்கியமா இந்த திமுக கூட்டணி கட்சிகள் மீது தான் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துட்டே இருக்கு. நிறைய வீடியோஸும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. இது முன்னாடி எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு தான் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ்லாம் தான் பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப பாருங்க, இந்த தேர்தல்ல பாருங்க, கூட்டத்துக்கு வரவங்களுக்கே யாராச்சும் வந்து பேசுவாங்க இல்லையா, தேர்தல் பிரச்சாரத்துல யாராச்சும் பேசுவாங்க இல்லையா, அதை பாக்குறதுக்கு வரவங்களுக்கே இவங்க காசு தராங்க அப்படிங்கிற வீடியோ இப்போ சமீப காலமா பயங்கரமா வந்துட்டு இருக்கு. பாஜகவும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாங்க. அண்ணாமலர்கள் பேசக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவு கூட்டங்கள் வருது. அங்கெல்லாம் பெருசா இது மாதிரியான செய்திகள் வரதே கிடையாது. ஆனா சுத்தி சுத்தி பாருங்க, காங்கிரஸ், திமுக, மற்ற கட்சிகள் இவங்க பேசும்போது மட்டும் இது மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. சமீபத்துல காங்கிரஸ் உடைய தேர்தல் பிரச்சாரத்துல பட்ட பகல காசு அப்படியே குடுக்குறாங்க, லைவா குடுக்குறாங்க. இதெல்லாமே செய்தி சேனல்கள் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க. இது குறித்தெல்லாம் பெருசா வழக்கு பதிவுகள் செய்தாங்களா இல்லையா அப்படிங்கிற செய்திகள்லாம் நமக்கு வரல. பட் காசு கொடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அதை நாம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த பறக்கும் படையினர் பறந்து சென்று அவங்க எல்லாருமே பிடிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.